ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான lunch menu என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் சாம்பாரும் பிடிக்கிறன வறுவலும் தாங்க. sambar பண்ணுறதுக்கு மண் சட்டியில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கருணைக்கிழங்கு வறுவலுக்கு வேக வச்சு அதை தண்ணி இருத்துட்டு தோல் உரிச்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. ஒரு கப் அளவுக்கு பருப்பு இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு தக்காளி சேர்த்து வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெந்ததுக்கப்புறம் ஒரு மத்து போட்டு இதை கடைஞ்சிட்டு வெண்டைக்காய் வந்து அந்த பக்கம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் பருப்பு எல்லாம் கொதி வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு குழம்பு sambar பொடி சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம sambar தாளிச்சுக்கலாம். வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயத்தூள், சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதை இது கூட ஆட் பண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே நம்ம வந்து ரசம் தாளிச்சிடலாம். ரசம் தாளிச்சாச்சு. இப்போ வந்து ரசம் வந்து கொதி வந்துருச்சு. அதை மாற்றிட்டு உப்பு போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம sambar ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் மல்லித்தலை தூவி இறக்கணுங்கன்னா நம்மளோட sambar ரெடி. கருணக்கிழங்கு வந்து மசாலா போட்டு இப்படி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். என்ன தான் பொரியல், கூட்டு, ரசம், அப்பளம் எது இருந்தாலும் அப்பளம் இல்லாமல் என்னுடைய லஞ்ச் வந்து முடியவே முடியாது. இன்றைக்கான லஞ்ச் வந்து ஒயிட் ரைஸு, sambar, ரசம், இது வந்து பசுந்தயிர், அப்பளம், ஊறுகாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.